அருமையான லேண்டு 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு பூளவாடி ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. 40 சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மிக மிக செழிப்பான ஏரியாவில், அதிக தண்ணீர் வளமும் உள்ள ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. இது பாருங்கள், அட்ஜாயிண்ட் பூமி, ஃபுல்லாகவே தோப்புங்க. நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு வில்லேஜ் ஒட்டியே இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றிலுமே பார்த்திங்கன்னா நல்ல பசுமையான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே 16 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தருவாங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, சின்ன முறையில் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு, வாங்கி கொஞ்ச நாள் கழித்து ரீசேல் பண்ணலான்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. பூமி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தர்றோமுங்க. நன்றி, வணக்கம்.